السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாமும் சலவாத்தும் எங்களுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. மேலானவர்களே, ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழாம் இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய கேட்கக்கூடிய விஷயங்களை நமது வாழ்வில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துடைய முடிவுக்கு பிறகு, நம்ம வாழ்க்கைக்கு பிறகு மறு உலக வாழ்க்கையை, ஆகிரத்துடைய வாழ்க்கை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். எனவே அந்த ஆகிரத்துடைய வாழ்க்கை மனிதனுக்கு ஒன்று சொர்க்கமாக இருக்கும் அல்லது அதற்கு மாற்றமான இடமான நரகமாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்க மிகுந்தவர்களே, சொர்க்கம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி பெற்றவர்கள், அல்லாஹுக்கு முற்றிலுமாக வழிபட்டு நடந்தவர்கள், நபி அவர்களை பின்பற்றி வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டவர்கள், அவர்கள் சொர்க்கவாதிகள், சொர்க்கம் போயிடுவாங்க. ஆனால் நரகவாசிகள் என்று சொன்னால் அவர்கள் நரகத்துக்கு போறதுக்கு என்ன காரணம்? சொர்க்கம் போறதுக்கு நல்ல அமல்கள் செஞ்சாங்க, சொர்க்கம் போயிட்டாங்க. நரகத்துக்கு போறாங்கன்னு சொன்னால் அவர்கள் என்ன தவறுகள் செய்தார்கள்? சங்கையானவர்களே, சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னுடைய மனசுக்கு நல்லதாக படுதுன்னு சொன்னால் உண்மையிலே அது நன்மையான காரியம்தான். உன் மனசுக்கு உறுத்தலாக இருக்குதா? இதா சர்ரத்க ஹசனத்துக்க வசாஅத்க சய்யிஅத்துக், உன் மனசுக்கு உறுத்தலாக இருக்குதா, உன்னுடைய மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குதா, அது ஒரு கெட்ட செயலுங்கிறது நீ நினைச்சிக்க. அப்போ நம்ம மனசுக்கு எதெல்லாம் ஏத்துக்கிற முடியாத செயல்களாக இருக்குதோ, சங்கை மிகுந்தோ சங்கை மிகுந்த அல்லாஹ்வுடையார்களே, உறுத்தலா ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு மனம் உறுந்துகிட்டே இருக்குது, மனம் வருந்துகிட்டே இருக்குது, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, உறுத்தலாக இருக்குது, ஏன்டா இதை செஞ்சோம், ஏன் இப்படி பண்ணோம், அந்த உறுத்தல் வந்துருச்சுன்னு சொன்னாலே அந்த செயல்ல ஏதாவது ஒரு தவறுகள் இருக்கும். இதுதான் சங்கையானவர்களே, ஒரு சின்ன அமலாக சின்ன செயலாக இருந்தாலும் சரிதான், பெரிய பிரம்மாண்டமான செயலாக இருந்தாலும் சரிதான், ஆனால் நரகத்துக்கு போகக்கூடிய ஏதாவது ஒரு அமல்களை செய்தோம் என்று சொன்னால் அது சின்ன அமல் பெரிய அமல், சின்ன பாவம் பெரிய பாவம்ங்கிறதெல்லாம் கணக்கில் இருக்காது சங்கையானவர்களே. ஆனால் நரகத்துக்கு போகக்கூடிய பாவத்தை இவன் செய்து கொண்டே இருப்பான். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நான் மேலே ஓதிய இந்த குர்ஆனுடைய வசனத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஷார்ட்டா சொல்லிட்டார். ஏன் தெரியுமா? வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்தை எரிக்க வைக்கக்கூடிய கொல்லிகள் வந்து மனிதர்களும் கற்களும் தான். இன்னைக்கு நாம நர நெருப்பை எரிக்க வைக்கிறதுக்காக வேண்டி விறகு கட்டைகளை போடுறோம், கறியை போடுறோம், ஏதாவது ஒரு பொருளை பேப்பரை போடுறோம், மண்ணெண்ணெயை ஊத்துறோம். நெருப்பு எரியலைங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி பொருட்களை நம்ம யூஸ் பண்றோம். மேலானவர்களே, இதே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நெருப்பை எரிக்க வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா நம்ம எப்படி மண்ணெண்ணெயை ஊத்தி நெருப்பை அதிகமாக எரிய வைக்கிறோமோ அந்த நெருப்பை உண்டாக்குற கருவியாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எடுக்கிறது ரெண்டே ரெண்டு தான். வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா, மனுஷனையும் கற்களையும் கொண்டுதான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நெருப்பை உண்டாக்குவான், அந்த நெருப்பை அதிகமாக எரிய செய்வான். சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சகோதரர்களே, ஏன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதிரி சொல்லியிருக்கிறான்? அப்ப நரகத்தை விட்டும் நாம பாதுகாத்துக்கணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ மின் அஸாபின் நார். ஒவ்வொரு தொழுகையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ. மேலானவர்களே, தொழுகைக்கு சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னாடியே நபி அவர்கள் கேட்கிற துஆ தான் இது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர், கப்ருடைய வேதனை, வ அஊது பிக மின் அஸாபின் நார், நரகத்துடைய வேதனை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து ரஹ்மானே, நரகவாதியாக என்ன ஆக்கிடாதே யா அல்லாஹ், நரகத்துக்குரியவனாக என்ன ஆக்கிடாதே ரஹ்மானே. நபி அவர்கள் அடிக்கடி கேட்க சொன்ன துஆ கங்கையானவர்களே, ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை தொழுகிறோம், அது ஃபர்லான தொழுகை மட்டும். சுன்னத்தை எடுத்து பாருங்கள், நஃபிலை எடுத்து பாருங்கள், எவ்வளவோ தொழுகைகளை நாம தொழுகிறோம். ஒவ்வொரு தொழுகைகளையும் அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய துஆ அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபின் நார், நரகத்தை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேர்றது.
மேலானவர்களே, ஹைர், இந்த நரகத்துக்கு போறதுக்கு பல பேர் பலவிதமான அமல்களை செய்யறாங்க, பலவிதமான கெட்ட செயல்களை செய்யறாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரிய பெரும் பாவங்கள், அது மதுவாக இருக்கலாம், மது அருந்துவதாக இருக்கலாம், அல்லது விபச்சாரமாக இருக்கலாம், அல்லது வட்டியாக இருக்கலாம், சூதாக இருக்கலாம். நமக்கு பெரும் பாவம் என்று எதெல்லாம் தெரியுதோ, கொலை கொள்ளையாக இருக்கலாம், இந்த மாதிரி பெரும் பாவங்கள் நமக்கு தெரியுது மட்டும்தான் மனுஷனை கொண்டு போய் நரகத்துல சேர்க்கும்னு நம்ம நினைக்க கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சங்கையானவர்களே, இந்த அமல் கூடவா என்ன நரகத்துல சேர்த்துச்சு, இந்த செயல் கூடவா நரகத்துக்கு ஒரு மனுஷனை கொண்டு போகுது அப்படிங்கிற ரீதியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில விஷயங்களை சொல்லி காட்டுறான். அருமையானவர்களே, அந்த நரகம் ரொம்ப பயங்கரமானது, ரொம்ப கடினமானது, ரொம்ப கொடூரமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயிரம் வருஷமாக அந்த நரகத்தை எரிய சொன்னான். அந்த ஆயிரம் வருஷமாக நரகம் எரிஞ்சதுக்கு பிறகு திரும்பவும் ஆயிரம் வருஷம் அல்லாஹ் தஆலா எரிய சொன்னான். திரும்பவும் ஆயிரம் வருஷம் அல்லாஹ் தஆலா, மூவாயிரம் வருஷம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை ரப்புல் ஆலமீன் எரிய சொன்னான். மூவாயிரம் வருஷத்துக்கு பிறகு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான கலர்கள் மாறிச்சு. இப்ப இருக்கக்கூடிய நரகம் கருண் நிறத்துல இருக்குது. மூவாயிரம் வருஷம் எரிக்கப்பட்ட நரகம் வெறும் கருண் நரகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைச்சு வச்சிருக்கிறான். முதலாவது ஆயிரம் வருஷம் எரிஞ்சதுக்கு பிறகு சிகப்பு கலராக இருந்துச்சு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நெருப்புகள், நம்ம பார்க்கக்கூடிய நெருப்புகள் என்ன கலருக்கு இருக்குதோ அதே கலர்ல நெருப்பு, நரகத்துடைய நெருப்பு இருந்துச்சு. இரண்டாவது ஆவது ஆயிரம் வருஷம் எரிக்கப்பட்டதுக்கு பிறகு அது வெள்ளை நிறமாக மாறுச்சு. மூன்றாவது ஆயிரம் வருஷம் எரிக்கப்பட்டதற்கு பிறகுதான் இப்போது நரகம் வெறும் கரு நிறமாக இருக்குது. சங்கி மிகுந்த அல்லாஹ்வுடையார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இந்த நரகத்துடைய ஆழத்தை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல எல்லா மனிதர்களும் சொர்க்கத்துக்கு போறவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் சொர்க்கவாதியாக போகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. மேலானவர்களே, அவரவர்களுடைய நன்மைகள் கணக்கிலிடப்பட்டு யார் யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு தகுதியானவங்களும் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. யார் யாரெல்லாம் தவறு பாவங்கள் செஞ்சாங்களோ அவர்களெல்லாம் நரகத்துக்கு போயிடுவாங்க. அந்த நரகத்துக்கு போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல சங்கையானவர்களே, யாருமே இருக்க மாட்டாங்க, மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த நரகத்துடைய ஆழத்தை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யாருமே இல்லை, எல்லாமே கம்ப்ளீட் ஃபுல்லா முடிஞ்சு. சொர்க்கத்துக்கு போறவங்க அங்க போயிட்டாங்க, நரகத்துக்கு போறவங்க இங்க போயிட்டாங்க, முடிஞ்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து கேட்கிறான், ஹலிம் தலத்தி, ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை, நரகமே நீ நிரம்பிட்டியா, உன்னுடைய ஒவ்வொரு நிறைஞ்சிருச்சா? சங்கையானவர்களே, நீ பூர்த்தி ஆகிட்டியா? நரகம் சொல்லுமாம், வ தகூல், நரகம் சொல்லுமாம், ஹல் மின் மஸீத், யா அல்லாஹ் இன்னும் ஏதாவது இருக்குதா என்று நரகம் கேட்கும். சங்கையானவர்கள், இன்னும் ஏதாவது இருக்குதா, இன்னும் ஏதாவது இருந்தால் கொடு. அந்த அளவுக்கு நரகம் சொல்லுது என்று சொன்னால் மேலானவர்களே, யாருமே கிடையாது, எல்லா மனிதர்களும் போயிட்டாங்க, அவர் அவர்களுடைய இடத்துக்கு போயிட்டாங்க. நரகம் இன்னும் வாங்கிக்கிட்டே இருக்குது, கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும்.
இந்த நரகத்தை விட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேட சொன்னார்கள். சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு சிலர்களை சொல்றான், பெரும் பாவங்கள் செய்தவங்க மட்டும்தான் நரகத்துக்கு போவாங்களான்னு சொன்னால் இல்ல, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சிலர்களை சொல்லி காட்டுறான். சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, நரகத்திலே ரொம்ப கடினமான கொடூரமான ஒரு நரகம் என்று சொன்னால் எட்டு சொர்க்கங்கள் இருக்குது, ஏழு நரகங்கள் இருக்குது. அந்த நரகத்திலே ரொம்ப அதிக அதிக தண்டனைகள் கொடுக்கப்படுறது, கொடூரமான தண்டனைகள் கொடுக்கப்படுறதுன்னு சொன்னால் சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகம் தான். மேலானவர்களே, அப்போ சொர்க்கவாதிகள் வந்து நரகவாதிகளை பார்த்து கேட்பாங்களாம், அதுலேயும் சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் இருக்கிறவங்களை பார்த்து கேட்பாங்களாம், மா சலக்கக்கும் ஃபி சக்கர், என்னடா சக்கர்ல வந்து இருக்கிற? அருமையானவர்களே, அது யார் என்று சொன்னா உண்மையிலே என் குடும்பத்தில் யாராவதாக இருப்பாங்க, அல்லது என் கூட படிச்ச ஒரு நண்பனாக இருப்பான், அல்லது என்னுடைய உடன்பிறப்பு யாராவது இருப்பாங்க, அல்லது என் கூட பிரயாணித்தவனாக இருப்பான், என் கூட டிராவல் பண்ணவனாக இருப்பான். மனைவி மக்கள் யாராக இருக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவங்கள பார்த்து கேட்பாங்களாம், சொர்க்கத்தில் இருந்துகிட்டு அவர்கள் கேட்பார்கள், என்னடா சக்கர்ல இருக்கிற, சக்கர்ல போற அளவுக்கு என்ன பாவம் செஞ்ச? சக்கரைங்கிறது கடினமான பாவம், கடினமான தண்டனைகள் இருக்கக்கூடிய நரகம். இந்த நரகத்துக்கு வர்ற அளவுக்கு நீ என்ன பாவம் செஞ்ச? என் கூட தானே இருந்த, நானும் உன் கூட தானே இருந்தேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே எல்லா விஷயத்திலையும் சுத்திக்கிட்டு இருந்த உலகத்துல, அப்ப நீ மட்டும் ஏன் சக்கர்ல வந்து இருக்கிற? சங்கையானவர்களே, அந்த நண்பர் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இவர் சொல்வாராம், மா சலக்கக்கும் ஃபி சக்கர் காலு, அந்த நண்பர் சொல்லக்கூடிய முதலாவது வார்த்தை, லம் நகு மினல் முஸல்லீன், டாப்பா நீ தொழுத, நான் தொழலேடா. லம் நகு மினல் முஸல்லீன், நீ தொலை போன, நானும் உன் கூட சேர்ந்து வந்தேன், பள்ளிவாசலுக்கு போறேன்னு சொல்லிதான் வந்தேன், ஆனா நீ பள்ளிக்குள்ள போயிட்ட, நான் போனை எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டேன், அதோட என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான் எனக்கு ஓடிக்கிட்டே இருந்துச்சு, கடைசி வரைக்கும் நான் ஒரு தொழுகையை கூட சரியான முறையில தொழல. அப்படி இருந்தும் சில தொழுகைகளை நான் தொழுதேன், ஏதோ சில தொழுகைகளை தொழுதேன், ஜும்ஆ தொழுதிருப்பேன், அல்லது பெருநாளுடைய தொழுகைகளை தொழுதிருப்பேன், அதையும் அரை குறையாக நான் செஞ்சிருப்பேன். ஆனால் மொத்த மொத்தத்துல நான் சரியாக தொழல. லம் நகு மினல் முஸல்லீன். முதலாவது நரகவாதிகள் சொல்லக்கூடிய காரணமே சங்கையானவர்களை தொழாததுதான். அதுக்கு பிறகு கேட்பார்கள் சங்கையானவர்களே, அதுக்கு பிறகு அவர்கள் சொல்வார்கள், வலம் நகுன்னு துஐமுல் மிஸ்கீன், எத்தனையோ ஏழப்பட்டவர்கள் எங்க வீட்டுக்கு வந்தாங்கடா, எத்தனையோ மக்கள் மிஸ்கீன்கள் வந்தாங்க, எத்தனையோ ஃபக்கீர்கள் வந்தாங்க, அவர்களுக்கு உணவு வேணும்னு கேட்டாங்க, ஒரு வாய் சாப்பாடு நான் அவர்களுக்கு கொடுக்கல. சங்கையான அல்லாஹ்வினுடைய சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்க. இன்னைக்கு நாம என்னென்னமோ யார் யாருக்கோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், காபிர்களுக்கு கொடுக்கிறோம், தேவையில்லாதவர்களுக்கு கொடுக்கிறோம், வீண் விரயமாக கூட செலவு பண்றோம். சங்கையான அல்லாஹ்வினுடைய சகோதரர்களே, ஆனால் உணவு என்று நம்மள்ட்ட யாரு பசித்த நிலைமையை கேட்டு வர்றாங்களோ அவர்களை நாங்க மறந்துட்டோம். மத்த எல்லாத்துக்கும் ஆயிரக்கணக்குல கொடுக்கிறோம், நூறு ரூபான்னு கொடுக்கிறோம், லட்ச ரூபான்னு கொடுக்கிறோம், எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் யாருக்கு தேவையோ அவர்களை மறந்துட்டோம். லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு நான் சரியான முறையில சாப்பாடு கொடுக்கல, அவர்களுடைய பத்துஆ என்ன சக்கர்ல கொண்டு வந்து சேர்த்துச்சு. இரண்டாவது காரணம் சொல்லுவார்கள்.
மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, மூன்றாவதாக சொல்வார்கள், வகுன்னா நஹூது மஅல் ஹாயிதீன். உலகத்துல யாரெல்லாம் கெட்ட விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ, கெட்ட செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ, அவங்க கூட சேர்ந்து நானும் அதே செயலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்டா. யாரெல்லாம் என்ன செயல்களை செய்ய செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களோ, உன் கூட சேர்ந்து தான் இருந்தேன், உன் கூட நல்ல விஷயத்துக்கு தான் வந்துகிட்டு இருந்தேன், ஆனா நீ நன்மை செய்ய போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நான் கலந்துக்கிட்டு வேற போயிடுவேன். போய் யாரெல்லாம் கெட்ட செயல்கள் செஞ்சாங்களோ அது எனக்கு பாக்குறதுக்கு பூரிப்பாக இருந்துச்சு, அந்த செயல் எனக்கு பாக்குறதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, அது எனக்கு நிறைய பெனிஃபிட் எடுத்து கொடுத்துச்சு, நிறைய லாபத்தை உலகத்துல எடுத்து கொடுத்துச்சு, அதுக்காக வேண்டி அவன் கூட நான் போய் நான் போயிருந்தேன். எனவே அவன் செஞ்ச எல்லா பாவமான செயல்களையும் நான் செஞ்சேன். அப்ப எனக்கு அது பாவம் என்று தெரியலடா, ஆனால் இன்னைக்கு அதே எனக்கு பெரும் பாவமாக மாறி இன்னைக்கு சக்கர்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறேன் நரகவாதி சொல்வார். வகுன்னா நஹூது மஅல் ஹாயிதீன் வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன். நாலாவதாக சொல்வார் சங்கையானவர்களே, வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன். கியாமத்துடைய நாளையும் மஹ்ஷருடைய நாளையும் மீசானையும் இந்த ஆகிரத்துடைய வாழ்க்கையும் நான் சுத்தமாக மறந்து வாழ்ந்தேன். நான் அதை பொய்ப்படுத்திக் கொண்டிருந்தேன். அப்படியான வாழ்க்கையெல்லாம் கிடையாதுடா, அப்படியான இதெல்லாம் கிடையாது. நாங்க உலகத்துல வாழ்றோமா, செத்து போயிட்டோமா, அதோட முடிஞ்சுச்சு. அதுக்கு பிறகு மறு உலகமோ ஆகிரத்தோ சொர்க்கமோ நரகமோ அதெல்லாம் கிடையாது. நான் மறுத்ததே ஒழிய நான் மறுத்ததே ஒழிய அடுத்தவர்களுக்கும் அதை பொய்ப்படுத்தினேன். அப்படியான கிடையாதுன்னு சொல்லிட்டேன். நான் நம்பல, அதோடையாச்சும் நான் இருந்திருக்கலாம். அடுத்தவர்களுக்கும் சொன்னேன், அவன் நம்புறதே அவனை நான் கெடுத்துட்டேன். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன் ஹத்தா அத்தானல் யகீன். நான் மௌத்து வரைக்கும் என்னுடைய லைஃப் ஸ்டைல் இப்படிதான் போச்சு. வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன் ஹத்தா அத்தானல் யகீன். நான் மௌத்து வரைக்கும் இப்படியே வாழ்ந்துட்டேன். அதனால தான் இன்னைக்கு நான் சக்கர்ல இருக்கிறேன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, கொஞ்சம் சிந்திக்கிறோம். நாம விளங்க கூடாது. பெரும் பாவங்கள், வட்டி எடுத்தவன் தான் நரகத்துக்கு போவான், விபச்சாரம் தான் நரகத்துக்கு போவான், சாராயம் குடிச்சவன் தான் நரகத்துக்கு போவான், திருடினவன் தான் நரகத்துக்கு போவான், கொள்ளை அடிச்சவன் தான் நரகத்துக்கு போவான். இந்த மாதிரி பாவம் செய்தவர்களும் நரகத்துக்கு தான் போவாங்க. சங்கையானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் சூரத்துல் முத்தஸ்ஸிர். மேலானவர்களே, நரகவாதிகளை பார், நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பார்த்து அவர்களுடைய வேதனை தாங்க முடியாம, கஷ்டம் தாங்க முடியாம, அந்த கொடூரமான தண்டனைகள் தாங்க முடியாம அந்த நரகவாதிகள் சொர்க்கவாதிகள் என்று பார்த்துட்டு கேட்பாங்களாம், வனாதா அஸ்ஹாபுன் நார் அஸ்ஹாபல் ஜன்னா. அந்த நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பார்த்து கேட்பாங்களாம், அன் அஃபீது அலைனா மினல் மா, அன் அஃபீது அலைனா மினல் மா, எங்களுக்கு ஏதாவது தண்ணி கொடுங்களேன், ரொம்ப தாகமாக இருக்குது, ரொம்ப தாகமா இருக்குது, ரொம்ப தாகமா இருக்குது, தண்ணி கொடுங்களேன், ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்களேன். அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ், எங்களுக்கு ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்களேன், ரொம்ப பசிக்குது, தாகமாக இருக்குது. மேலானவர்களே, நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பார்த்து கெஞ்சி கதறி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சத்தியமாக சங்கையானவர்களே, அந்த நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய பொறுப்பில் இருந்தவர்கள் கூட இருக்கலாம், எங்களை உருவாக்கினவர்கள் கூட இருக்கலாம், எங்களுடைய நண்பர்கள் கூட இருக்கலாம். அவர்கள் அந்த நேரத்தில் சொல்லி காட்டுவார்கள், உலகத்துல நான் வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல உனக்கு தானே எல்லாத்தையுமே நான் கொடுத்தேன், கொஞ்சோண்டு தண்ணி கொடுறா, முடியலடா, தாங்க முடியல, தண்டனை தாங்க முடியல, வேதனை தாங்க முடியல, வலி தாங்க முடியல, நரகத்தினுடைய வேதனைகளை அனுபவித்துக் கொண்டே கேட்பார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடைய சோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு தெளிவாக சொல்லி காட்டான்னு சொன்னால், அன் அஃபீது அலைனா மினல் மா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ், கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்க, கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுங்கன்னு கெஞ்சி கேட்பார்கள். காலு, சொர்க்கவாதிகள் சொல்வார்கள் ஒரே வார்த்தை, இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். சுப்ஹானல்லாஹ், இது ரெண்டையுமே அல்லாஹ்வை மறுத்தவங்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கிட்டான் என்று சொல்வார்கள். ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்காது சங்கையானவர்களே, கொஞ்சோண்டு சாப்பாடு கூட கிடைக்காது. அந்த பசியில அந்த தாகத்திலேயே சங்கையானவர்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலே வேதனை கொடுத்து கொண்டிருப்பான். காரணம், அவர்கள் செய்த சில தவறுகள், அவர்கள் செய்த பாவங்கள், அவர்கள் பாவம் என்று விளங்காம சிலவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, தவறு என்று தெரியாம அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறாவது ஒரு அறிவு ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான், எது நல்லது எது கெட்டது என்று தெரியறதுக்காக வேண்டி. நபி அவர்கள் ஷார்ட்டா சொல்லிட்டாங்க, இதா சர்ரத்க ஹஸனத்துக வஸாஅத்க சய்யத்துக ஃபஅன்த முஃமின். உன் மனசுக்கு நல்லது என்று படுதா, அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் நல்ல விஷயம். மார்க்கம் எது வேண்டான்னு சொல்லுதோ அது கெட்டது, கெட்டதுதான். மார்க்கத்துல சின்ன தவறு பெரிய தவறு ஏன்னா அவர்களே நாமளா விளங்கிக்கிட்ட தான் அது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தவறு என்று சொன்னால் தவறுதான், பாவம் என்று சொன்னால் பாவம் தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே சங்கையானவர்களே, நரகவாதிகள் யார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, எவ்வளவு விஷயங்கள் சொல்றதுக்கு இருக்குது சங்கையானவர்களே. ஷார்ட்டாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த நரகவாதிகளை நம்ம விளங்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த செய்திகளை ஞாபகப்படுத்தினோம். எனவே சங்கையானவர்களே, எங்களுடைய ஒவ்வொரு தொழுகைகளிலும் அல்லாஹ்விடத்துல நரகத்தை விட்டும் நம்ம பாதுகாப்பு தேட வேண்டும். சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நாம கேட்கக்கூடிய துஆக்கள் ரொம்ப முக்கியமானது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் எனக்கு நல்லது கொடு யா அல்லாஹ், மறுமையிலும் எனக்கு நல்லது கொடு யா அல்லாஹ், நரகத்தை விட்டு என்னை பாதுகாத்திரியா அல்லாஹ். வகினா அஸாபன்னார், நரகத்தை விட்டு என்ன பாதுகாத்திரியா அல்லாஹ். இந்த துஆவை நாம எப்போதும் அடிக்கடி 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 எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சங்கையானவர்களே அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்போம். இந்த துஆ தெரியாதவர்கள் உலகத்துல யாருமே இருக்க முடியாது, எல்லாருக்கும் இந்த துஆ தெரியும். எனவே இந்த துஆவை நாம அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் நரகவாதிகளை விட்டும் பாதுகாப்பானாக. அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்வான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் வாழ தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.